விநாயகர் அகவல். சீதக்கலப செந்தாமரை பொன் பாதம் சிலம்ப பல இசை பாட பொன்னருஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்த்தழகரிப்ப வேலை வயிறும் பெரும்பார கோடும் வேலமுகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மலச்சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நுத்திகளொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் ஈன்ற கற்பக களிரே முப்பலம் நுகரும் மூஷிகவாக இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிராவி மயக்கமறுத்து திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவா பொருந்தவே வந்தென்னுழந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளே வாடா வகைதான் மகிந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் உகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புல தன்னையட உபாயம் இன்புற கருணை இனிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலம் ஒரு நான்கும் தந்தன கருளி மலம் ஒரு மூன்றில் மயக்க மறுத்தேன் ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை இடைப்பிங்களின் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்து முட்டிய தூணி நான்றெழு பாம்பின் நாவிலும் நத்தி குண்டலி அதனில் கூடிய சபையில் விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பி கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தனியக்கம் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இறை சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் குடச்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முக சூக்ஷம் என் முகமாக இனிதன கருளி உரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்ட நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருள் என்னை அறிவித்து என கருள் செய்து முன்னை வினையின் முதலை கலைந்து வாக்கு மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருவெளியிறந்திருக்கும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தை அழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்ல கலைந்தே அருள் வழி காட்டி எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்ல கலைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவே கணுவாய பாலுக்க பாலாய் அணுவே கணுவாய பாலுக்க பாலாய் கணுமூற்றி நின்ற கரும்புலே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கரத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகா விரைகடல் சரணே சரணே சரணே.
Thanks for watch. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைவதற்கு அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.